ஹலோ வணக்கம், welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியா vs Australia மோதின பிஜிடியோட 2'ஆவது TEST நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அந்த தோல்விக்கு பிறகு கேப்டன் rohitsharma என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து rohitsharma உள்ள ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறமா டீமில் ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், கண்டிப்பாக டீம் வந்துட்டு அவங்களுடைய அந்த வெற்றி பாதையை வந்து தக்க வச்சுக்குவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சோம். பட் ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட் டெஸ்ட்டில் தோற்றதுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பழி வாங்கிட்டாங்க ஆஸ்திரேலியா. அதோட சேர்த்து ஆஸ்திரேலியா இப்போ வந்து WTC points டேபிளில் ஃபஸ்ட் பொசிஷனே ரீச் பண்ணியிருக்கிறாங்க. So first of all rohitsharma பேச ஆரம்பிச்சது என்னன்னா, இந்த வீக்கே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டிஸப்பாயின்மெண்ட்டான வீக்காக தான் இருந்தது. ஸோ நாங்கள் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேம் ப்ளே பண்ணோமா, அதாவது வந்து ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்கிற மாதிரி இந்த கேமை வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நல்ல ஒரு கேமை வந்து ப்ளே பண்ணோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஆஸ்திரேலியா எங்களை விட பெட்டராகவே ப்ளே பண்ணாங்க. அதை வந்துட்டு நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எங்களுடைய கேம் ப்ளே அப்படிங்கிறது கம்பேர் வித் ஆஸ்திரேலியா மோசமாக தான் இருந்தது. ஒரு மேட்சை வின் பண்ணுற லெவலுக்கான நாக் அப்படிங்கிறது எங்ககிட்ட இருந்து வரல. ஸோ அது மட்டும் இல்லாமல் கேமில் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அந்த கேமுக்குள்ளே வந்துட்டு போய் பெனிஃபிட்டாக வந்து நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது. பட் ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நாங்கள் யூஸ் பண்ணல. ஸோ அந்த இடத்துல அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் ஃபெயில் ஆகிட்டோம். ஸோ அதுதான் இந்த கேமை நாங்கள் தோற்றதுக்கு முக்கியமான ரீசனாக நான் பார்க்குறேன். ஏன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஸோ கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக நம்ம கிராப் பண்ணிக்கணும். அதுலேயே நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த மேட்சை தோற்றதுக்கு ரீசன் அதுதான். ஸோ பெர்த்தில் வந்துட்டு வின் பண்ணது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. இந்த இடத்துலையும் வந்து நாங்கள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டு விளாடணும்னு வந்து நினச்சோம். பட் இங்கே எங்களுக்கு நிறைய ஓன் சேலஞ்சஸ் இருந்தது. அதெல்லாம் வந்து ஸ்ட்ரகிளாக பார்க்காம சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்தோம், ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் ரிசல்ட்ஸ் தான் எங்களுக்கு நினச்ச மாதிரி வரல. ஸோ கண்டிப்பாக பிங்க் பால் அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆஸ்திரேலியா பிங்க் பாலில் எங்களோட பெட்டரான டீம்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதுவுமே எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ஸோ இந்த மேட்ச் இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் வந்து கபா அந்த ஒரு இடத்துல கான்க்யூர் பண்ணுறதுக்கு தான் வந்து ரெடியாக இருக்கோம். ஸோ கபா டெஸ்ட்டில் கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜோட வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைமும் இருக்குது. நாங்கள் அங்கே போய் எங்களோட திங்கிங் என்ன அப்படிங்கிறது, எங்களோட மைண்ட் செட் பர்த்தில் எப்படி இருந்ததோ அதை விட பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் ஆசை அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குது. உண்மையிலேயே கபால எங்களுக்கு நல்ல நல்ல மெமரிஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையும் வந்துட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுப்பாங்க. நம்ம அவங்களுடைய வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்தா தான் கபா டெஸ்ட்லேயும் நம்ம வந்து வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்லியிருந்தார். ஸோ எவ்ரி டெஸ்ட் மேட்ச் இதுக்கப்புறம் வர்றது சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது. ஸோ நாம் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நம்மளை தயார்படுத்தி அதுக்கேற்ற மாதிரியாக வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ்குள்ளே கொண்டு வந்து வைக்கணும். நம்ம எல்லாருமே வந்துட்டு இந்த டெஸ்ட்டில் நல்லா தான் ப்ளே பண்ணோம், யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் நம்ம ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸோ அந்த ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணார் நம்மளுடைய rohitsharma. கண்டிப்பாக தேர்ட் டெஸ்ட் மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுது அப்படின்னு தான் வந்துட்டு அவருமே நினைக்கிறாரு. ஸோ ஒரு பெஸ்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுத்தாகணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.